கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மளை கடந்த 7 மாதங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்து நம்மளை ஒவ்வொரு தேவைகள் எல்லா சூழ்நிலையும் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தின தேவனை நாங்கள் முழு மனதோடு நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை துதிக்கிற விதமாய் ஒரு பாடலை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு நன்மைகளும் நம்ம எத்தனை நாவுகள் இருந்தாலும் அதை நன்றி சொல்ல போதாது. அதை அப்படியே ஒரு மகிமை செலுத்துகிற விதமாய் ஒரு பாடலை பாடி நம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவேன். உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவேன். உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாத்ததுனால அவரை போல ஒரு தெய்வன் இல்லை. ஆமென். அவரை போல ஒரு ரட்சகர் இல்லை. அவரை போல நம்மளை பாதுகாக்கிற நல்ல தகப்பன் இல்லை. ஆமென். இந்த நன்றி உள்ளவர்களாய் நம்ம தேவனுடைய வார்த்தைக்காக வாங்க நம்ம செபிக்கலாம். அன்புள்ள தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நாங்க படித்த பாடலை போல ஏசப்பா, எங்க வாழ்வில எந்த தகுதியும் இல்லாத எங்களை ஏசப்பா தகுதிப்படுத்தி உம்முடைய நாமத்திற்கு மகிமையா ஏசப்பா அநேக பேருக்கு சாட்சியா எங்களை வைத்திருக்கிற தயவிற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் இந்த மாதத்தின் முதல் நாளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கொண்டு, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை கொண்டு எங்களோடு இடைபடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. வார்த்தையை பகிர்ந்திருக்கிற ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளை மறைத்து ஆவியானவரே நீங்க வெளிப்படும்படியாய் செபிக்கிறேன். அதான் எங்க ஏசப்பா எங்க வாழ்க்கைக்கு இந்த முழு மாதத்திற்கும் ஏசப்பா ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்க எங்களை வழி நடத்துகிற வார்த்தையா இருக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றையும் உங்க கரங்கள் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாம் என் மீட்பர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
Praise the Lord. புதிய மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க இருக்கிறேன். யோபு 17:9, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகள் உள்ளவன் மேல் மேலும் பலத்து போவான். இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான். நீதிமானாய் இருக்கிற நம்மை பார்த்து கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான். அவனுடைய வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அவன் தன் வழியை விட்டு விலகி போவதில்லை. அவன் தன் கர்த்தரிடத்தில் பண்ணினதான உடன்படிக்கையிலே உறுதியாயிருந்து அதை அவன் பின்பற்றுவான், அதை அவன் பிடித்து கொள்ளுவான். சுத்தமான கைகள் உள்ளவன் மேல் மேலும் பலத்து போவான். ஓ, சுத்தமான கைகள், நம்முடைய கிரியைகள் எவ்வனமாய் இருக்கிறது. நம்முடைய கிரியைகள் சுத்தமாய் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் நாம் குறுகி போவதில்லை, நாம் தாழ்ந்து போவதில்லை, நாம் தாழ்த்தப்படுவதில்லை. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் பலத்து போவோமாம். அல்லேலூயா. நாம் உயர்த்தப்படுவோமாம். கர்த்தர் நம்மை உயர்ந்த ஸ்தலத்திலே வைப்பாராம். நாம் பலத்து போவோம் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நீதிமானாய் இருக்கிற நம்மை பார்த்து, ஓ, நீதிமொழிகள் 4:18 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, நீதிமானுடைய பாதை நடு பகலில் அதிக அதிகமாய் பிரகாசிக்கின்ற சூரிய வெளிச்சத்தை போல் இருக்கிறது. ஹல்லேலூயா. நீதிமானாகிய நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கிறதா, நடு பகலிலே பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை பார்க்கிலும் அதிகமாய் பிரகாசிக்கிறதா. அந்த வண்ணமாய் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் அதிக அதிகமாய் பிரகாசிக்க பண்ண வைக்கிறாராம். இந்த இருளிலே எல்லா பாவங்கள் நடக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமானாகிய உன்னுடைய பாதை பிரகாசிக்கிற வெளிச்சத்தை போல, நடு பகலிலே பிரகாசிக்கிற வெளிச்சத்தை போல நான் உன்னை வைத்திருக்கிறேன். ஆதலால் நீ பாவம் செய்வதில்லை. ஹல்லேலூயா. நம்முடைய கரங்களை நாம் சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டுமாம். ஆனால் இந்த நாட்களிலே ஹல்லேலூயா, இந்த கரங்களினால அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. கைகளிலே மொபைல் போன் மூலமாய் அநேக தேவையில்லாத சேட், தேவையில்லாத காரியங்களை பார்த்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை நீதிமானாய் தெரிந்து எடுத்திருக்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறபடினால அவர் சொல்லுகிறார், உன்னுடைய கையை நீ சுத்தமாய் வைத்திருப்பாய், ஆனால் நான் உன்னை பலனடைய செய்வேன், நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அப்புறப்படுத்தும் பொழுது கர்த்தர் மெய்யாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசாயா 1ஆம் அதிகாரம் 15-16 வசனத்துல நாம் பார்க்கிறோம், நீங்கள் உங்களுடைய கரங்களை உயர்த்தி அதிக அதிகமாக என்னுடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுவீர்கள், ஆனால் உங்களுடைய ஜெபத்திற்கு என்னுடைய செவி திறந்திருக்காது. ஏனென்றால் உங்களுடைய கரங்கள் அசுத்தத்தினால் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் பிறருக்கு விரோதமாய் நாம் நடக்கிறோம், பேசுகிறோம், பிறருக்கு விரோதமாய் நாம் செயல்படுகிறதுனால ஹல்லேலூயா நம்முடைய கரங்கள் இரத்தத்தால் ஹல்லேலூயா ஹல்லேலூயா அசுசியாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் சொந்த குடும்பத்திலே இருக்கிறோம், சொந்த குடும்பத்தாரே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹல்லேலூயா நாம் ஐக்கியமா இல்லாதபடி ஹல்லேலூயா இரத்த கரை ஹல்லேலூயா நம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிறது ஏசாயா 1:16 உங்களை நீங்களே சுத்தப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் உங்களை கழுவி சுத்தமாக்குங்கள். ஹல்லேலூயா. உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பார். அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை பட்டா பகலை போல வெளிச்சமாய் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. யாக்கோபு 4:8 சொல்லுகிறது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். ஹல்லேலூயா. ஓ பாவிகளே, உங்கள் கைகளை சுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய இருதயத்தை சுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள், பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது பரிசுத்தமாய் மாற முடியும்?
பரிசுத்த தேவனுடைய சமூகத்துல கிட்டி சேரும் பொழுது அவரும் உங்களிடமாய் ஹல்லேலூயா சேர்ந்து கொள்ளுவார். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்ற முடியும். அவர் உங்களுடைய பாவங்களை சுட்டி காண்பிக்கும் பொழுது நீங்கள் அதை அறிக்கை செய்து விட்டுவிட்டு கர்த்தரிடமாய் திரும்பும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். ஹல்லேலூயா. நாம் வேதத்திலே பார்க்கிறோம், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். சங்கீதம் 26:7 இவ்வண்ணமாய் சொல்லுகிறார், நான் குற்றம் செய்யவில்லை, குற்றம் இல்லாமலே என்னுடைய கைகளை நான் கழுவி நான் பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பீடத்தை நான் சுற்றி வருகிறேன். ஹல்லேலூயா. பாவம் நிறைந்த உலகத்திலே வாழுகிறபடினாலே அறிந்தும் அறியாமலும் அநேக தவறுகளை நாம் செய்யக்கூடும். ஆனால் ஹல்லேலூயா, தாவீதை போல நாம் அனுதினமும் தேவ சமூகத்துல நம்முடைய கரங்களை பரிசுத்தப்படுத்தி பரலோக தேவனுக்கு நேராய் கரத்தை நீட்டி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை பலத்த ஜாதியாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியா ஆவான் என்ற வசனத்தின்படி கர்த்தர் நம்மை பலத்த ஜாதியாய் கர்த்தர் மாற்றுவார். நாம் நீதிமானாய் இருக்கிறபடினால நாம் வழி பிசகாதபடி ஆம் நாம் நேர்மையான வழியிலே நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார், துன்மார்க்கருடைய வழியோ அழிந்து போகும். நீதிமானாகிய உங்களுடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அதை சீர்படுத்துங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி உங்களை நடத்துவாராக. வாங்க நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையில ராஜா ஆண்டவரே, நீதிமான் தன் வழியை பிடித்து கொள்ளுவான். ஓ ஹல்லேலூயா. சுத்தமுள்ள கைகளோடு கூட ஆண்டவரே வாழும் பொழுது ராஜா நீர் அவனை பலனடைய செய்கிற தேவனாய் இருக்கிறபடினால நன்றி ராஜா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா நீதிமானாய் இருக்கிறார்கள் ராஜா. ஓ ஹல்லேலூயா. உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறார்கள், ஆனாலும் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காதபடி அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. ஆவியானவரே, அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா ஹல்லேலூயா அசுசியான காரியங்களை அப்புறப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உமக்கு பிரியமான பாதையில நடக்க ராஜா நீங்க கிருபை செய்யுங்க. நீதிமானின் வழியை அறிந்திருக்கிற தெய்வம் ஆண்டவரே, ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வழியை அறிந்து ஆவியானவரே சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிற அவருடைய வாழ்க்கையை நடு மத்தியானத்திலே பிரகாசிக்கிற சூரியனை போல பிரகாசமாய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.